ஒரு முக்கியமான ஆளை பேட்டி எடுக்க போகிறீங்க.
யார் சார்?
பிஎம்.
பிஎம்மா? சார், பொதுவாக அவர் பேட்டியே கொடுக்க மாட்டாரே, அப்புறம் எப்படி?
ஆமாயா, எலெக்ஷன் வருதுல்ல, அதான் அவர் ப்ரொமோஷனுக்கு நம்மளை எடுக்க சொன்னாங்க. இது உங்களுக்கு பெரிய சந்தர்ப்பம். Good luck.
Thank you sir.
வணக்கம் ஜி.
வணக்கம்.
உட்காருங்க.
Excuse me.
நீங்க தான் பேட்டி எடுக்க போறீங்களா?
ஆமாம் ஜி.
தம்பி பேரு?
துருவ் ரத்தி.
வணக்கம். இன்று நம் சிறப்பு விருந்தினராக பேட்டி அளிப்பவருக்கு நம் இந்திய தேசத்தில் ஏன் உலக அரங்கிலேயே அறிமுகம் தேவையில்லை. வணக்கம் ஐயா.
வணக்கம்.
நாட்டை வல்லரசாக்குவோம், வளர்ந்த நாடாக்குவோம்னு எல்லாம் பொதுமக்களுக்கு நிறையா வாக்குறுதி கொடுத்து ஆட்சிக்கு வந்தீங்க. ஆனால் அப்படி எதுவுமே நடக்கலையே ஜி.
என்ன சொல்றீங்க நீங்க? வீட்டுக்கு வீடு ஸ்மார்ட் போனு, ஊருக்கு ஊரு பெட்ரோல் பங்க், தெருவுக்கு தெரு என்னோட விளம்பரம். எல்லாரும் டூ வீலர்ல போறாங்க. பெட்ரோல் பங்க்லயும் ரேஷன் கடையிலயும் மக்கள் கியூல நின்னு வாங்குறாங்க. கோவில் போறாங்க, கொரோனாக்கு கை தட்டுறாங்க, மணி அடிக்கிறாங்க. இவ்வளவு ஏன் செருப்பு போடுறாங்க, சட்டி போடுறாங்க. மக்களோட வாழ்க்கை தரம் உயர்ந்திருக்கு. கடந்த பத்து வருஷமா பஞ்சம் பட்டினின்னு எவனா செத்தான்னு செய்தி வந்திருக்கா சொல்லுங்க?
ஐயா, நம்ம குழந்தைங்க இன்னும் ரோட்ல பிச்சை எடுத்துட்டு தானே இருக்காங்க.
குத்தம் சொல்றவங்க சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. தம்பி, நான் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் படிச்சவங்க எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கு.
படித்தவங்களுக்கு வேலையில்லா திண்டாட்டம் அதிகரிச்சிருக்குங்களே ஜி.
பணக்கார வரிசையில நூறாவது இடத்துல இருந்த நம்ம அதானி மொத இடத்துக்கு வந்திருக்கான்.
ஜி, ஜிஎஸ்டியால் அஞ்சு லட்சம் சிறு குறு நிறுவனங்கள் நடத்த வழி இல்லாமல் மூடிட்டாங்களே.
வறுமை கோட்டுக்கு கீழே இருந்த நிறைய மக்களை மேல கொண்டு வந்திருக்கோம்.
ஆனால் பசிப்பட்டினி குறியீட்டால் நூற்றி ஏழாவது இடத்துல இருந்து நூற்றி பதினோராவது இடத்துக்கு போயிட்டோமே ஜி.
தம்பி, புள்ளி விவரம் சரியா தெரிஞ்சுட்டு தான் பேசணும்.
ஓகே, ஒரு நிமிஷம் ஐயா. ஐயா, இது வந்து வேர்ல்ட் எக்கனாமிக் ஃபாரம் ரிப்போர்ட், இது ஐஎம்எஃப் ரிப்போர்ட், இது Amnesty International, and this is Human Rights Commission, இது வேர்ல்ட் பேங்க் ரிப்போர்ட்.
அடுத்த கேள்வி.
ஐயா, நீங்க அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி வசதியான குடும்பத்தை சேர்ந்தவரா?
இல்லப்பா, நான் சாதாரண ஒரு டீ மாஸ்டர் தான். இல்லாத ரயில்வே பிளாட்பாரத்துல டீ கடை வச்சிருந்தேன்.
உங்க சம்பளம் எவ்வளோங்க? இல்ல, உங்க சம்பளம் எவ்வளோன்னு?
நாட்டுக்காக நான் சம்பளமே வேண்டாம்னு சொல்லிட்டேன்.
ஸோ நீங்கள் ஒரு ரூபா கூட வாங்குறது இல்லை, அப்புறம் எப்படி அஞ்சு லட்சம் ரூபாய் கோட்டு, ஆடம்பர காரு, தனி ஹேர் ஸ்டைலிஸ்ட்டு, எப்போதும் கூடவே கேமராமேனு, பினாமி அதானி பேரில் பல்லாயிரம் கோடி சொத்து, இதெல்லாம் எப்படி வந்துச்சுங்க ஜி?
மாட்டினாடா. ஞாபகம் இருக்குங்களா?
பார்த்த மாதிரி இருக்கு.
உங்க தேர்தல் வாக்குறுதி புத்தகம் ஞாபகம் இல்ல?
எப்படி மறக்க முடியும்? புத்தகத்தை எழுதுறதே நான் தானே. சட்ட ஒழுங்கில் அமைதி காக்க, பெண்களுக்கு பாதுகாப்பு அளிக்க
இதெல்லாம் வந்துச்சுன்றீங்களா?
வரலன்றிய.
சட்ட ஒழுங்கில் அமைதி காப்போன்றீங்க. ஆனா அந்த சட்ட ஒழுங்கு செயல்படாம இருக்கிறதுக்கு காரணமே நீங்க தானே.
தம்பி, என்னை கோவப்படுத்தணுன்ற ஒரே நோக்கத்துல கேள்வி கேட்கிறியா?
என் நோக்கம் அது இல்லைங்க, மக்கள் உண்மையை தெரிஞ்சுக்கணும். கொஞ்சம் பாருங்க. அப்ப உங்களை நடவடிக்கை எடுக்க சொன்னா எந்த நடவடிக்கை எடுக்காம சும்மா இருந்துட்டீங்க.
மணிப்பூரே பற்றி எரிஞ்சுது. மூணு பெண்களை நடுரோட்டில் மானபங்கம் செஞ்சாங்க.
பொதுமக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அதை பத்தி உங்களுக்கு அக்கறை இல்லை.
சரி, இதெல்லாம் விடுங்க. ஒவ்வொருத்தர் அக்கௌண்ட்லேயும் பதினஞ்சு லட்சம் போடுறேன்னு சொன்னீங்களே, என்னாச்சு?
பேட்டிய பரபரப்பாக்கி நீங்க பேர் வாங்கணுங்கிறதுக்காக இப்படி ஆதாரம் எல்லாம் பேசக்கூடாது.
ஆதாரம் இருக்கு.
हिंदुस्तान के एक एक गरीब आदमी को मुफ्त में पंद्रह बीस लाख रुपए यूं ही मिल जाएगा। कितने रुपये?
இப்ப சொல்லுங்க, உங்களுக்கு மக்கள் நலனை விட உங்க பதவி தானே முக்கியம். ம், சொல்லுங்க.
தலைவரே, இன்னும் என்ன பேட்டி, எந்திரிச்சு வாங்க.
அவ்வளவுதானே, பேட்டி முடிஞ்சதுதான். ஆனா
ஐயா, பேட்டி இன்னும் முடியல. லைப்ரரியில ஓடிக்கிட்டு இருக்கு, மக்கள் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நான் கேட்ட கேள்விக்கு நீங்க இன்னும் பதில் சொல்லல. சோ ப்ளீஸ் உட்காருங்க.
இதுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டியதில்லை.
இதை நான் கேட்கல, மக்கள் கேட்குறாங்க.
ஓஹோ, எதிர்கட்சிக்காரங்கிட்ட எவ்வளவு வாங்கினேன்?
நீங்க எதிர்கட்சியா இருந்தப்போ எவ்வளவு கொடுத்திருப்பீங்க?
ஐயா, கையில ஒரு மைக்கு சேட்டலைட் டிவி இருக்குன்னு ஒரு கோட்டை மாட்டிட்டு நீங்க என்ன வேணா கேட்பீங்க, அதுக்கெல்லாம் நான் பதில் சொல்லணுமா?
இல்ல, பதில் சொல்ல வேண்டியது உங்களுடைய கடமை.
அதுக்கு தான் நூற்றி நாற்பது கோடி மக்கள் உங்களை தேர்ந்தெடுத்திருக்காங்க.